கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாள வாசல்கள் மேற்கொள்வதில்லை. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாள வாசல்கள் மேற்கொள்வதில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த நாளில் இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்களோடு இடைபடுவார் என்று விசுவாசிக்கிறேன். இந்த வசனத்தை உத்து கவனித்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ரகசியங்கள் அடங்கியிருக்கு. அந்த ரகசியத்தை மாத்திரம் கர்த்தர் தாமே உங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பாராக. இயேசு தன்னுடைய சீஷர்கிட்ட கேட்குறாரு, என்னை குறித்து ஜனங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கேட்கும்போது அதில் ஒரு சீஷர் சொல்கிறார், எரேமியா தீர்க்கதரிசின்றாரு. ஒருத்தர் சொல்கிறாரு, மரித்து போன யோ யோவான் மீண்டும் வந்திருக்காரு அப்படி சொல்கிறார். அப்போது இயேசு அந்த சீஷர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு யாரும் கம்முன்னு இருக்காங்க. அப்போ சீமோன் பேதுரு சொல்கிறாரு, நீ மெய்யான தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு கிறிஸ்து அப்படின்னு பேதுரு சொல்கிறாரு. அப்படி அவர் சொல்லும் பொழுது இயேசு அதுக்கு பதில் என்ன சொல்கிறாருன்னா, யோனானின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், இது மாம்சமோ ரத்தமோ இது உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பிதாவானவர் இதை உனக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. அதுக்கு பிறகு தான் அவர் இந்த வார்த்தையை சொல்லுவார், இந்த கல்லின் சபையை கட்டுவேன், பாதாள வாசல்கள் மேற்கொள்வதில்லை அப்படின்னு சொன்ன பிறகு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்ச நேரம் கழித்து அவர் சொல்லுவார், மனுஷகுமாரன் மூப்பராலும் பிரதான ஆசாரியர்களும் வேதப்பாரரும் கொலை செய்யப்படுவார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார் அப்படின்னு அவர் தன்னுடைய மரணத்தை குறித்து சொல்லிக்கொண்டே வருவார். அப்படி சொன்ன உடனே கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள், பேதுருக்குள்ளே திடீர்னு பிசாசு பூந்துடுவான். பிசாசு பூந்து சொல்லுவான், ஆண்டவரே இது உமக்கு நேரிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு ஆண்டவர் ஒரு பதில் சொல்லுவார், எனக்கு பின்னிட்டு போ சாத்தான் என்னுவார். இப்பொழுது முந்தைய வசனத்தில் பாருங்கள், அவர் சொல்கிறதுக்கு அர்த்தம், இந்த கல்லிமேல் சபையை கட்டுவேன், பாதாள வாசல் மேற்கொள்வதில்லைன்னு சொன்ன ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு பிசாசு வந்து பேதுருக்குள்ளே புகுறான்னா அப்போ என்ன அர்த்தம்னா, பேதுரு பிசாசு கிடையாது, இவன் வந்து.